என்ன பண்ணுவாங்க? நிறுத்திடுவாங்க. நீ என்ன பண்ண முடியும்? அதனால எல்லா உயிர்களையும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதனால அவ்வளவு நீங்க மன இறுதி தான் உங்களுக்கு பயணம் அப்படின்னா எந்தோட ஒரு கஷ்டமான நிகழ்வும் நமது டிரைவிங் விடக்கூடாது. அப்ப இல்லாத எது கிடையாது. இந்த இடத்தை அப்படி ஏதாவது இடத்தை நினைக்கணுமா? எல்லா இடமும் அது மிகுந்த அவசியம் இடம் அல்ல. அவ்வளவு பேர் ஏன் 6,30,000 பேர் போறாங்க, ஒரு போறாங்க இல்லையா? எப்பயோ ஒரு முறை ஒரு ஏரோப்ளான் விழுது, உடனே எல்லாரும் அங்கேயும் போய் பார்த்து ரொம்ப மனம் கலங்கிடுறோம் இல்லையா? தினசரி எவ்வளவு விபத்துக்கள், 1,30,000 பேர் இறப்பு அப்படின்னா நீ போட்டு பாரு ஒரு நாளைக்கு எவ்வளவு விபத்து வருது அப்படின்ட்டு. அதனால சாலை ஓட்டும் பொழுது நமக்கு ஆபத்து இல்லை, ரோட்ல வரவங்க ஆபத்து நம்ம நினைக்கணும். எல்லோருக்குமே ரொம்ப ஆபத்து தான். நீங்க குறிப்பிட்ட அளவு ஓய்வு எடுக்கணும்னா யாரும் கொடுக்க தேவையில்லை. நீயே சென்டிமெண்டில் போய் அடிச்சிருக்க, நீ என்று சொன்னால் தான். யாரும் இன்னொருத்தர் குறுக்க வர வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப தூக்கட்டு வண்டி ஓட்டினாங்கன்னா லெஃப்ட் சைடில் புளிய மரமும் எங்க வேணாலும் விட்டுறாங்க. அதனால குறிப்பிட்ட அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு உங்களோட நீங்க ஆக்சிடென்ட் போகின்ற பொழுது நம்பர்ஸ் கொடுப்பாங்க. திரும்ப அவங்க மேல நீங்க சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது, மெசேஜ் போடுறது அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேராபத்தில் முடியும். பெண்கள் சார்ந்தான குற்றங்கள், ஆண்கள் யார் செய்தாலும் ஆண்கள் செய்தாலும் பெண்கள் செய்தாலும் பெண்கள் சார்ந்த குற்றங்கள்ல நீங்க விழிப்பா இருக்கணும். இப்பெல்லாம் ரொம்ப சட்டம் மிகுந்த கடுமையாக இருக்கிறது. அதனால நீங்க ஆக்சிடென்ட் போறீங்க, யாராவது நம்பர்ஸ் கொடுப்பாங்க, திரும்பவும் நீங்க அந்த நம்பர்ஸோட கான்டாக்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எங்கேயாவது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீ தொடர்ந்து போன் அடிச்சுக்கிட்டே இருந்துட்டா நீ விசாரணை பண்ணி வந்துடுவ. அதனால அனாவசியமாக மற்றவருடைய ஃபோன் நம்பர் வாங்கக்கூடாது. வாங்கினால் அதோட நம்ம டெலிட் பண்ணி போயிட்டே இருக்கணும். ரிப்பீட்டாக நம்ம கூப்பிடாங்க நம்ம பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம அனாவசியமாக நண்பர்கள் நம்ம நினைச்ச நேரத்தில் எங்களுக்கு மெசேஜ் போடுறது, எங்களை கூப்பிடுறது, இந்த மாதிரியான அடுத்த விதமான ஒரு எண்ணத்தில் உங்களுடைய அது கண்டிப்பாக குற்றத்தில் முடியும்.